Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தின் துவக்கம் 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, தேவன் தம் கிரியைகளை எந்த நாளில் நிறைவேற்றி முடித்தார்? முதலாம் கேள்வி, தேவன் தம் கிரியைகளை எந்த நாளில் நிறைவேற்றி முடித்தார்? இரண்டாம் கேள்வி, தேவன் எந்த நாளில் ஓய்ந்திருந்தார்? இரண்டாம் கேள்வி, தேவன் எந்த நாளில் ஓய்ந்திருந்தார்? மூன்றாம் கேள்வி, தேவன் எந்த நாளை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார்? மூன்றாம் கேள்வி, தேவன் எந்த நாளை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார்? நான்காம் கேள்வி, பூமியிலிருந்து எழும்பி பூமியை நனைத்தது எது? நான்காம் கேள்வி, பூமியிலிருந்து எழும்பி பூமியை நனைத்தது எது? ஐந்தாம் கேள்வி, தேவன் மனுஷனை எதினாலே உருவாக்கினார்? ஐந்தாம் கேள்வி, தேவன் மனுஷனை எதினாலே உருவாக்கினார்? ஆறாம் கேள்வி, தேவன் மனுஷனின் நாசியில் எதை ஊதினார்? ஆறாம் கேள்வி, தேவன் மனுஷனின் நாசியில் எதை ஊதினார்? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷனை சிருஷ்டித்து எங்கே வைத்தார்? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷனை சிருஷ்டித்து எங்கே வைத்தார்? எட்டாம் கேள்வி, தேவன் தோட்டத்தின் நடுவே எவ்விருட்சங்களை உண்டு பண்ணினார்? எட்டாம் கேள்வி, தேவன் தோட்டத்தின் நடுவே எவ்விருட்சங்களை உண்டாக்கினார்? ஒன்பதாம் கேள்வி, ஏதேன் நதியிலிருந்து எத்தனை ஆறுகள் உண்டாயின? ஒன்பதாம் கேள்வி, ஏதேன் நதியிலிருந்து எத்தனை ஆறுகள் உண்டாயின? பத்தாம் கேள்வி, ஆவிலா தேசத்தில் விளைவது எது? பத்தாம் கேள்வி, ஆவிலா தேசத்தில் விளைவது எது? பிரியமானவர்களே, 24/8/2025 ஞாயிறு கேட்கப்பட்ட ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் துவக்கம் 10 கேள்விகள் பதில் 26/8/2025 செவ்வாய் இரவுக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.